Thirukkural அதிகாரம் 108. கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில். நன்றறிவாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்க லான். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்கும் கூன்கையர் அல்லா தவர்க்கு. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்ல பயன்படும் கீழ். உடுப்பதூஉம் உண்பதூஉம் காணின் பிறர்மேல் வடுக்கானவற்றாகும் கீழ். எற்றுக் குரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து.